மக்களவை தொகுதிகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகளை இந்தியா டுடே சி ஓட்டர் வெளியிட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் இன்று மக்களவைத் தேர்தல் நடைபெற்றால் கூட திமுக கூட்டணியே மாபெரும் வெற்றி பெறும் என அதில் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. ஜூலை ஒன்று முதல் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் ஆட்சிக்கு எதிரான மனநிலையிலும் கடந்து தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஆறு மக்களவை தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறுவதற்கான சூழல் நிலவுவதாக கருத்து கணிப்பு கூறி வருகிறது. அதே நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணி மூன்று இடங்களில் மட்டுமே வெற்றி பெற வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்தி திணிப்பு உள்ளிட்ட மாநில உரிமைகளில் ஒன்றிய அரசுக்கு எதிரான திமுகவின் போராட்டங்களுக்கு தமிழ்நாடு மக்களின் ஆதரவு உள்ளதாகவும் சி ஓட்டர் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியின் வாக்கு நாற்பத்தேழு சதவீதமாக இருந்த நிலையில் இன்று தேர்தல் நடத்தப்பட்டால் நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் கிடைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டு அரசியலில் புதிதாக களத்திற்கு வந்துள்ள Vijay திமுக கூட்டணிக்கு எதிரான வாக்குகளையே பிடிப்பார் என்றும் அதிமுகவுக்கு Vijay அதிக பாதிப்பை ஏற்படுத்துவார் என்றும் கருத்து கணிப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்படி நடந்தால் ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் பிடிந்து திமுக கூட்டணியின் வெற்றியை உறுதிப்படுத்தும் என்று இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பு கூறி வருகிறது. அந்த வகையில் திமுக வெற்றிக்கு Vijay மறைமுகமாக உதவப் போகிறாராம். குறிப்பாக தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தேர்தல் பணிகளை அரசியல் கட்சிகள் முடுக்கிவிட்டுள்ளன. திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி ஒருபுறமும் அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி மறுபுறமும் தேர்தல் பணிகளில் பல்வேறு உத்திகளை வகுத்து செயல்பட தொடங்கியுள்ளன. நடிகர் Vijay யின் தவெகவும் தீவிரமாக கோதாவில் இறங்கி வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் தற்போது தேர்தல் நடைபெற்றால் தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கக்கூடும் என்று இந்தியா டுடே சி ஓட்டர் இணைந்து மூட் ஆஃப் the nation என்ற தலைப்பில் மேற்கொண்ட கருத்து கணிப்பு முடிவுகளை தற்போது வெளியிட்டு வருகிறார்கள். திமுக தலைமையிலான கூட்டணி இன்றும் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது இடங்களில் முப்பத்தி ஆறு இடங்களை திமுகவே வெற்றி பெறும் என்று இந்த சர்வே கணித்துள்ளது. அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பாஜகவின் அப்போதைய மாநில தலைவர் அண்ணாமலை கடுமையான பிரச்சாரத்தை மேற்கொண்ட போதிலும் பாஜகவால் சில இடங்களை கூட வெல்ல முடியவில்லை. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடத்தப்பட்ட mood of the nation survey DMK Congress கூட்டணி முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளில் மீண்டும் வெற்றி பெறும் என்று கணித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் வாக்கு சதவீதத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் நாற்பத்தேழு சதவீத வாக்குகளை பெற்றிருந்த இந்தியா கூட்டணிக்கு பிப்ரவரி மாதத்தில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்ந்திருந்த வாக்கு சதவீதம் தற்போது நாற்பத்தெட்டு சதவீதமாக குறைந்திருப்பதாக இந்தியா டுடே சி ஓட்டர் கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியே களம் கண்டு மொத்தமாக நாற்பத்தோரு சதவீத வாக்குகளை பெற்றிருந்த நிலையில் இந்த ஆதரவு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று சதவீதமாக குறைந்ததாகவும் மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி உருவான நிலையில் தற்போது முப்பத்தேழு சதவீதமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வாக்கு வங்கி அதிகரித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது.
அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பன்னெண்டு சதவீதமாக இருந்த பிற கட்சிகளின் வாக்கு வங்கி பிப்ரவரி மாதம் ஏழு சதவீதமாக சரிந்ததாகவும், தற்போது தவெக தேர்தல் களத்தில் களமிறங்கி உள்ள நிலையில் பிற கட்சிகளின் வாக்கு சதவீதம் பதினஞ்சு சதவீதமாக உயர்ந்திருப்பதாக இந்த கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திமுக கூட்டணிக்கு முன்பை விட வாக்குகள் சற்று சரிந்திருந்தாலும் Vijay யின் வருகை திமுகவுக்கு உதவிகரமாகவே இருக்கும் என்றும் இந்த கருத்து கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி மீது அதிருப்தியில் இருக்கும் வாக்காளர்கள் Vijay க்கு வாக்களிக்க கூடும் என்றும் அது அதிமுக பாஜகவுக்கு விழ வேண்டிய வாக்குகளை பிரிக்கும், எனவே இது திமுகவுக்கே மறைமுகமாக பயனளிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தவெக தலைவர் Vijay திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக தாக்கி பேசி வருகிறார். ஆனால் அவருடைய அரசியல் வருகை திமுகவுக்குத்தான் பலன் அளிக்கும் என்கிறது இந்த சர்வே முடிவு. திமுக எதிர்ப்பு வாக்குகளைத்தான் Vijay யும் பிரிப்பார் என்பதால் அதிமுக பாஜகவுக்கு பெருத்த அடி விழும் என்கிறது இந்த கருத்து கணிப்பு. அதிலும் முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மக்களவைத் தேர்தல் நடைபெற்ற போது தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளையும் திமுக தலைமையிலான கூட்டணியே மொத்தமாக வெற்றி பெற்றது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியை முறித்து தனித்து தேர்தலை சந்தித்தார்கள். அதிமுக கூட்டணியும் பாஜக கூட்டணியும் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் இந்தியா டுடே சி ஓட்டர் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெற்றால் வெற்றி யாருக்கு என மேற்கொண்டு கருத்து கணிப்பின் முடிவிலும் ஆளும் திமுகவுக்குத்தான் அதிக வாக்குகள் கிடைத்துள்ளன. ஆட்சிக்கு எதிரான அதிருப்தியில் இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் திமுக தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வருவது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கருத்து கணிப்பு முடிவின்படி திமுக முப்பத்தொன்பது தொகுதிகளில் முப்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. மேலும் கருத்து கணிப்பு முடிவின் கீழ் திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை Vijay அதிகளவில் பிரிப்பதால் அது திமுகவுக்கு சாதகமாகவே அமைந்துள்ளது. அதேபோல் India Today C Voter Mood of the Nation கருத்து கணிப்பு கடந்த ஜூலை ஒன்னாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை நடத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளில் மொத்தம் ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தெட்டு வாக்காளர்களிடம் கருத்துக்களை கேட்டுள்ளனர். கூடுதலாக சி ஓட்டரின் வழக்கமான தரவுகளில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு பேர் நேர்காணல் அளித்துள்ளனர். மொத்தம் இரண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறு பேர் இந்த கருத்து கணிப்பில் பங்கேற்றுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதே போன்று கடந்த பிப்ரவரி மாதமும் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. அதில் முப்பத்தொன்பது தொகுதிகளையும் திமுகவே வென்றதாக முடிவுகள் வெளிவந்தன. ஆனால் தற்போது நிலை சற்று மாறி உள்ளது. பாஜகவும் அதிமுகவும் தற்போது இணைந்து விட்டது. Vijay யும் தீவிர அரசியலில் ஈடுபட தொடங்கிவிட்டார். இதனால் ஆகஸ்ட் மாதத்தில் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பு பல்வேறு விஷயங்களை வெளிப்படுத்துகிறது. கருத்து கணிப்பு முடிவின்படி இந்தியா கூட்டணியின் வாக்கு சதவீதம் என்பது கடந்த பிப்ரவரி மாதம் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பை விட குறைந்துள்ளது. கடந்த பிப்ரவரி கருத்து கணிப்பின் திமுகவின் இந்தியா கூட்டணி ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்த நிலையில் தற்போது அது நாற்பத்தெட்டு சதவீதமாக குறைந்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பத்தேழு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அதேபோல் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் தனித்து போட்டியிட்டு பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்றது. கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தோரு சாக்குகளை பாஜக பெற்றிருந்தது. ஆனால் ஒருவேளை தற்போது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தேழு சதவீத வாக்குகளை பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணைந்ததும் பதினாறு சதவீத வாக்குகள் உயர்ந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் Vijay யின் அரசியல் வருகையும் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் திமுகவில் இந்தியா கூட்டணி முப்பத்தாறு தொகுதிகளையும் பாஜக அதிமுகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்று தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று கருத்து கணிப்பில் முடிவுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் நேரடியாக பாஜக அதிமுக கூட்டணிக்கு செல்லாமல் Vijay யின் தாவேகாவிற்கும் சிதறுவது திமுகவுக்குத்தான் சாதகம் என்கிறார்கள் அரசியல் வல்லுநர்கள். அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தல் இதுவரை தமிழ்நாடு மக்கள் பார்க்காத ஒன்றாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் பிரபல நடிகர் தவெக தலைவர் Vijay வருகைதான். திமுக கூட்டணி விரிசல், அதிமுக பாஜக கூட்டணி உட்கட்சி பிரச்சனைகள் போன்றவை என்றே கூறலாம். அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள தமிழ்நாடு தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்புகள் ஆட்சியை பிடிக்கப் போவது யார் என கணிப்புகள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் ஜோதிடம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் வெற்றி பெறுவார்கள் என ஜோதிடர் ஒருவர் வீடியோ வெளியிட்டுள்ளார். இது குறித்து விரிவாக காணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்லப்போவது மு க ஸ்டாலினா, எடப்பாடி பழனிசாமியா, இல்லை பிரபல நடிகர் விஜயா? அதேபோல் அந்த ஜோதிடர் கூறியதாவது, மு க ஸ்டாலின் ஜாதகம் மிக வலிமையான ராஜயோகத்தை காட்டுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஜாதகம் பலவீனங்களை சுட்டி காட்டுகிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஜோதிட கணிப்பின்படி முதலமைச்சர் ஸ்டாலின் வெற்றி பெற அதிக வாய்ப்பிருப்பதாக அந்த ஜோதிடர் இறுதியில் கூறினார். மேலும் பிரபல நடிகர் Vijay தாக்கத்தை ஏற்படுத்துவாரே தவிர அவரால் வெற்றி பெற முடியாது என்றும் அந்த ஜோதிடர் கூறியிருக்கிறார். சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார்? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.